Hello guys, welcome back to my YouTube channel. So இன்றைக்கி வந்து நம்ம மாப்பிள்ளைக்கு கொடுத்த சீரு பிரேஸ்லெட், சீராக கொடுத்த பிரேஸ்லெட் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கல்யாணத்தப்போ கொடுத்தது இது தான். அந்த பிரேஸ்லெட் ஜாக்வார் போட்டு ஜிஆர்டியில் வாங்கினோம். நல்லா ஷைனியாக, நல்லா கனமாக நல்லாயிருக்கும். போட்டாலே ஒரு ரிச்சான லுக் கொடுக்கும். பாருங்கள், தெரியுதா? ம் இந்த ஜாகுவார் போட்டு இருக்கும், நல்லா ரிச்சான லுக் கொடுக்கும். ஒரு காப்பு மாதிரி நல்லா நல்ல ஸ்ட்ராங்கு, அழுத்தினா கூட பெண்ட் ஆகாது. நல்ல கனம், நல்ல ஸ்ட்ராங்கு, நல்லாயிருக்கும். ஆக்சுவலி இது வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வேறு ஒன்று வாங்கியிருந்தோம். அது வந்து பிளெயினாக நான் வந்து இங்கே போடுற அந்த பிக்சரை அதுதான் ஃபஸ்ட்டு வாங்கியிருந்தோம். பிளெயினாக இருக்கும், இந்த ஜாகுவார் இருக்காது. அது இல்லாமல் அப்படியே இந்த காப்பு மாதிரி இருக்கும். அது போட்டப்போ வளையல் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை நாங்கள் வந்து கொடுத்துட்டு திருப்பி இதை வந்து எடுத்தோம். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நாங்கள் ஜிஆர்டியில் வாங்கினோம், டி நகரில். டி நகர்லேயே மூணு நாலு ஜிஆர்டி இருக்குது. கோட்ஸ் ரோட் ஜிஆர்டியில் தான் வாங்கினோம். அதோட அட்ரஸும் நான் பின் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.